Hi friends, welcome to VANI'S kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இறால் புளிகுழம்பு. அதை எப்படி செய்யலாம், என்னென்ன பொருட்கள் தேவைன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த இறால் குழம்பு சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அதிக அளவில் சாப்பாடு நம்மளுக்கு சாப்பிட தோணும். தேவையான பொருட்கள்: இறால், வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உளுந்து, கடுகு, உப்பு, எண்ணெய். ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் கடுகு பொரிய விட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து லைட்டாக வதங்கினதும் நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவுக்குலாம் இல்லை, நம்ம குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் நீங்கள் தயாராக எடுத்துக்க வேண்டியது தான். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கங்க. தக்காளி சட்டுன்னு வதங்கணுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க, சீக்கிரமே வதங்கிடும். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கிக்கங்க. இதை நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. கருவேப்பிலை நான் காய வச்சுட்டேன், பச்சையாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி கருவேப்பிலையை நல்லா காய வச்சு பொடி பண்ணிக்கிட்டாலும் நல்லாயிருக்கும், நம்ம தேவையானப்போ யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது 200 கிராம் இறா எடுத்திருக்கேன். அதை நல்லா உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். வதக்கிட்டு இது கூடவே உருளைக்கிழங்கு 2 எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இறா உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவுக்கு தண்ணி கலந்து இதில் சேர்த்துக்கிறேன். இறா குழம்புக்கு புளி சேர்க்கும்போது கொஞ்சமாக சேர்த்துக்கங்க, புளிப்பு அதிகம் சேர்க்கக்கூடாது. இதுவே மீன் குழம்பாக இருந்தால் புளி அதிகமாக தேவைப்படும்.
புளி தண்ணீரை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் தீயில் வேக விடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. இந்த எறா குழம்பையே நம்ம காய்கறி சேர்க்காமலும் செய்யலாம். எறா குழம்புனாலே வெண்டைக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு ஏதாச்சும் ஒரு காய்கறி, கத்திரிக்காய் கூட சேர்க்கலாம். சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் அதனால தான் உருளைக்கிழங்கு மட்டும் இருந்ததால் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். 10 நிமிஷத்துக்கு பிறகு நல்லா கொதித்து வந்ததும் கிளறி விட்டுட்டு மறுபடியும் 10 நிமிஷம் வேக விடுங்க.